வணக்கம். தமிழ்நாட்டில் வந்து மோசடி நிறுவனங்கள் ரொம்ப அதிகமாகிடுச்சு. நிறைய பேர் வராங்க, கோடிக்கணக்கில் ஏமாத்துறாங்க, மக்களும் வந்து ஏமாந்து போகிறாங்க. நீங்கள் ஒரு 100 ரூபா போடுங்க, உங்களுக்கு நாங்கள் ஒரு 500 ரூவா தரோம். மாதம் மாதம் உங்களுக்கு அந்த 100 ரூபா போட்டிங்கள்ல, அதுக்கு ஒரு 50 ரூபா தரோம். மாதம் மாதம் 50 ரூபா தரோம். 5 மாதம் கழிச்சு உங்களுக்கு 500 ரூபா தரோம். ப்ளஸ் ஒரு போனஸ் மாதிரி ஒரு 1000 ரூபா தரோம் அப்படின்னு சொன்னால் என்ன செய்வீங்க? சம்பாதிச்சு வச்ச காசெல்லாம் கொண்டு போய் கொட்ட வேண்டியதுதான். அப்படி கொட்டின நிறுவனம் தான் NeoMax. NeoMax நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான மோசடி. தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லை, மாநிலம் தாண்டி கூட நிறைய பேர் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நிறுவனம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் அதில் பாதிக்கப்பட்டு ஏமாந்து போயிட்டாங்க. பல்லாயிரம் கோடியை வந்து சுருட்டு சுருட்டுன்னு சுருட்டிட்டாங்க மக்கள் எல்லாமே. பார்த்திங்கன்னா இப்போ அந்த நிறுவனத்தில் முதலீடு பண்ணவங்கள பணம் வராது அப்படின்னு தெரிஞ்சு போயிடுச்சு. இதில் நிர்வாக இயக்குனர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா கமலக்கண்ணன், பாலசுப்ரமணியன், கபில், வீரசக்தி இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஜாமீனில் தான் இருக்கிறாங்க, நிபந்தனை ஜாமீனில் தான் வெளியே இருக்கிறாங்க. ஆனால் அவங்க மேலே வந்து யாருமே இனிமேல் வழக்கு கொடுக்கக்கூடாது, புகார் கொடுக்கக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் அவங்களுக்கு ஜாமீன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிபந்தனை ஜாமீன் வந்து கேன்சல் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 வழக்குகளுக்கு மேலே அவங்க மேலே போட்டிருக்காங்க. இது madurai உயர்நீதிமன்ற கிளையில் வந்து இந்த வழக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு இடையில இந்த மாதம் 14ஆம் தேதி பார்த்திங்கன்னா விரகனூர், madurai விரகனூரில் ஒரு தனியார் மண்டபத்தில் NeoMax மூத்த குடிமக்கள் முதலீட்டார் நல சங்கம் அப்படின்னு ஒரு சங்கம் ஆரம்பித்து அந்த சங்கத்தின் மூலமாக வந்து நம்ம நியோமேக்ஸில் போட்ட முதலீடுகளை வந்து நம்ம திரும்ப பெற முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு அழைப்பு கொடுக்குறாங்க. அந்த சங்கத்துக்கு பார்த்து அந்த கூட்டத்துக்கு, ஆலோசனை கூட்டத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 1200 பேர் வந்திருக்கிறாங்க. அந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்கு அவ்வளோ பேர் முதலீடு பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா குடிமக்கள், மூத்த குடிமக்கள் அப்படின்னா என்ன, அவங்க ரிட்டையர்ட் ஆகிட்டு அவங்க சொந்த பணத்தெல்லாம் வச்சிருந்த பணத்தெல்லாம் போட்டுட்டு நம்ம உட்காந்துக்கிட்டே ஜாலியாக கால் ஆட்டிக்கிட்டு ஏகப்பட்ட வருமானம் வரும், இனிமேல் நம்மளை ஆட்டவும் முடியாது அசைக்க முடியாதுன்னு நம்பிக்கிட்டு மொத்த பணத்தையும் அதில் கொண்டு போய் முதலீடு பண்ணிவிட்டு ஒன்றுமே இல்லாமல் ஏமாந்து போகிறது தான் இந்த வேலை. என்ன பண்ண முடியும், வேறு வழியே கிடையாது. சரி எப்படியாவது ஒரு பணம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டிருக்கானுங்களே, நல சங்கம்ங்கிறானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 1200 பேர் அந்த கூட்டத்துக்கு வந்திருக்காங்க. அதில் பேசுனவங்க தான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. இவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, வழக்கு தொடுத்துருக்காங்க. இந்த வழக்கு நீதிமன்றத்தில் போயிருக்கு. நீதிமன்றம் வந்து இந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருக்கு. இதில் நிர்வாக இயக்குநர்கள்னு சொல்கிற அந்த 4 பேருமே வந்து நிபந்தனை ஜாமீனில் விட்டுருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த நிறுவனத்தில் இருக்கிற பாதிக்கப்பட்டவங்களுக்காக ஒரு நல சங்கம், மூத்த குடிமக்கள் ஒரு நல நியமக்ஸால் பாதிக்கப்பட்ட மூத்த குடிமக்களோட நல சங்கம் அப்படின்னு சொல்லி போட்டு கூப்பிட்டு என்ன பேச போகிறாங்க? பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆதரவாக பேசுவாங்க. அப்படி தான் பேசினாங்க, பேசவும் ஆரம்பித்தாங்க. என்ன பேசினாங்க அப்படின்னா, NeoMax நிறுவனத்தில் முதலீடு செஞ்ச இந்த மூத்த குடிமக்கள்லாம் இருக்குங்களே, அவங்களாம் நிறைய பேர் வந்து மனசு உடைஞ்சு போயிட்டீங்க, இனிமேல் நம்ம பணம் வராது அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கைக்கு போயிட்டீங்க. நிறைய பேர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அதெல்லாம் தற்கொலை எல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க, அதெல்லாம் கோழைகள் பண்ணுறது. நம்ம போட்டிருக்கிறது ஒரு நல்ல நிறுவனத்தில் தான் இந்த முதலீடை பண்ணியிருக்கிறோம், ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் பணம் உங்களுக்கு வந்துடும், நீங்கள் ஒன்றும் கவலையே படாதீங்க. தற்கொலை பண்ணிக்கிற எண்ணம் இருந்தால் அதெல்லாம் மூட்டை கட்டி தூக்கி போட்டுருங்க, நமக்கு வந்து நிர்வாக இயக்குநர்கள்ட்ட நான் பேசியிருக்கேன். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பணத்தை திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் லேட்டாகும், ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் பணம் கிடைக்கும், திரும்ப திரும்ப நீங்கள் கொண்டு போய் புகார் கொடுத்தீங்க அப்படின்னா பணம் கிடைக்கிறதுல ரொம்ப தாமதமாகும் அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணவங்க அப்படி பேசியிருக்காங்க. அதில் தான் வந்து இந்த 1200 ரூபாய் போனாங்கல்ல, அவங்க ஏற்கனவே வழக்கு தொடுத்துருக்குறாங்க, நீதிமன்றத்தில் அந்த வழக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்படி பேசி கொடுத்த வழக்குகள் எல்லாத்தையும் புகார்கள் எல்லாத்தையுமே வந்து வாபஸ் வாங்க வைக்கிறாங்க. இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிர்வாக இயக்குநர்களுக்கு நிபந்தனை ஜாமீன்லேருந்து அவங்களுக்கு ஜாலியாக வெளியே வந்துடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்திருக்காங்க. NeoMax நிறுவனமே இந்த வேலையை பார்த்துருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஏன்னா அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நியோமேக்ஸ்னால அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. கோடி கணக்கில் கிட்டத்தட்ட 1000 10,000 கோடிக்கு மேலே NeoMax நிறுவனம் சம்பாரிச்சிருக்கு, பணத்தை ஏமாத்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய நிறுவனங்கள் ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு பேர் ஒவ்வொரு ஏரியாவில் வந்து அவங்கவுங்க கோடி கணக்கில் சம்பாரித்து சுருட்டிட்டு போயிடுறாங்க. அதிகபட்சமாக அவங்களுக்கு என்ன 420 வழக்கு தான் போடுவாங்க. ஒரு 6 மாதம் ஜெயிலு. அவங்கள்ட்ட இருக்கிற ப்ராப்பர்ட்டி, அவங்க பேரில் இருக்கிற ப்ராப்பர்ட்டியை பிடுங்குவாங்க, அவ்வளோதான். அதெல்லாம் எங்கேயோ ஒரு பொட்டல் காட்டில் வாங்கி போட்டிருப்பாங்க. ஒரு 50 ஏக்கர் 100 ஏக்கர்னு அந்த ஏக்கர் ஒரு சதுரடி கூட ஒரு ரூபாய்க்கு கூட போகாது. அது மாதிரி இடத்த வாங்கி போட்டு அந்த இடத்துல உங்களுக்கு 2 பிளாட்டை வாங்கி பிரித்து கொடுத்து இருந்தால் இது ஒரு 10 லட்சம், இது ஒரு 5 லட்சம், 1000 சதுரடி அப்படின்னு கொடுத்தா நீங்கள் என்ன செய்வீங்க? வேறு வழியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் போக வேண்டும். அப்படி ஒரு சூழ்நிலையை NeoMax நிறுவனம் உருவாக்கியிருக்கு. பார்க்கலாம் நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. முதலீடை வந்து நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள், அஜாக்கிரதையாக பண்ணாதீங்க. ரெட்டிப்பு லாபம், பல மடங்கு லாபம் அப்படின்லாம் சொல்லி நம்மளை ஏமாற்றுவாங்க. எல்லாமே சதுரங்க வேட்டை தான். கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. நன்றி, வணக்கம். பாதிக்கப்பட்டவங்க தற்கொலை பண்ணிக்காதீங்க, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். நன்றி.